என்னம்மா சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சா?
ஆ முடிஞ்சிருச்சு அத்தை.
என்னம்மா சமைச்ச?
நண்டு தான் அத்தை எடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா?
ஆமா, உங்க மகனுக்கு நண்டுனா ரொம்ப பிடிக்கும்ல, எடுத்துட்டு வந்து கிரேவி வச்சேன்.
சரி. ஆ
இந்தா உங்க மகனும் வந்துட்டாங்க.
பாப்பா இப்பத்தே வரியா?
ஆமாம்மா.
என்னங்க இன்னைக்கு என்ன வேலை ரொம்ப அதிகமோ?
ஆமாப்பா, இந்த சாரமத்து ரெண்டு வேலை பார்த்து கையெல்லாம் குடைச்சலாக இருக்கு.
ம் சரி, அப்ப இந்த தண்ணி காய வச்சிருக்கேங்க, சுடு தண்ணி எடுத்துட்டு போய் குளிச்சுட்டு வாங்க. கொஞ்சம் கை கால் வலியெல்லாம் குறைஞ்சு நல்லா இருக்கும் உடம்புக்கு. நீங்க குளிச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்துக்கிறேன்.
ம் சரி, நீ சாப்பிட்ருங்க, எனக்கு வேண்டாம்.
என்னது சாப்பாடு வேணாமா? இப்ப எதுக்குடா நீ சாப்பாடு வேணாம்ன்றா? இன்ன வரைக்கும் வேலை பார்த்துட்டு வந்து இப்ப பட்டினியா படுக்க போறியா? முதல்ல சாப்பிட்ற வேலையை பாருடா.
இல்லைம்மா, நான் வர வழியில கடையில் சாப்பிட்டேன்.
ஏங்க நீங்க வீட்டுக்கு தானங்க வந்துட்டு இருக்கீங்க, அப்புறம் எதுக்கு வரும்போதே கடையில சாப்பிட்டுட்டு வர்றீங்க?
ஏய், வர வழியில என் ஃப்ரெண்டை பார்த்தேன். அவன் பேசிட்டு இருக்கும்போது கட்டாயமாக கடையில் சாப்பிடுன்னு சொல்லிட்டான். அதான் சாப்பிட்டு வந்தேன். இப்போ என்னவா, ஒரு நாள் கடையில் சாப்பிட்டு போல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. போய் வேலையை பாரு போ. நானே கால் வலி அப்படின்ட்டு.
என்னங்க
என்னவா,
உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கலன்னா ஃப்ரீயா இருக்கீங்களாங்க?
எதுக்கு
இல்ல நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாவது கொஞ்சம் வெளியில போயிட்டு வரலாமா?
வெளியிலையா? நானும் ஃப்ரெண்டு வெளியில போறோம் திட்டமிட்டு இருக்கோம். நானும் ஃப்ரெண்டு வெளியில போறோம். நீ வீட்டில் இரு, இன்னொரு நாளைக்கு போகலாம்.
ஏய் இல்லடா, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த பிள்ளை பேச்சுக்கு எதுக்காவது புரி கொடுத்து பேசுறியா? எப்ப பார்த்தாலும் புரண்டு புரண்டுன்னு தர்ற. அந்த பிள்ளைக்குன்னு ஒரு நேரம் ஒதுக்குறியா? ஏண்டா அந்த பிள்ளை உனக்காக வேண்டிய ஆசை ஆசையா மார்க்கெட்ல போய் நண்டு வாங்கியாந்து சமைச்சு வச்சிருக்க, உனக்கு பிடிக்கும்னு அதை ஒரு ரூபா கூட சாப்பிடாம வெளியில சாப்பிட்டேன்னு சொல்லிட்டேன். அந்த பிள்ளை பாவம்டா, அது மனசு என்ன கஷ்டப்படும், அது மனசு புரிஞ்சுக்கப்பா. ஏப்பா அந்த பிள்ளை எனக்கு அது வேணும் இது வேணும்னா கேக்குது, வெளியில தானே கூட்டிட்டு போக சொல்லுது, கூட்டிட்டு போனாதான் என்னப்பா?
ஏம்மா, நானே வேலை வந்து பல டென்ஷன் வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைய கூட்டிட்டு நான் வெளியே சுத்தி முடியுமா? அதுக்கு எனக்கு நேரமே இல்லைம்மா எனக்கு.
ஏண்டா உன் பிறண்டுகளோட சுத்துறதுக்கெல்லாம் உனக்கு நேரம் இருக்கும், இந்த பிள்ளை எங்கிட்டாவது கூட்டிட்டு போங்கன்னு சொன்னா அதுக்கு மட்டும் உனக்கு நேரம் இருக்காது. இங்க வாருடா, அந்த பிள்ளை வீட்டு வேலையில பார்த்து வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கு. அந்த பிள்ளை மனசு எவ்வளவு இறுக்கமா இருக்கும். அந்த பிள்ளையும் வெளியில நாலு இடத்துக்கு கூட்டி போடா, அப்பதான்டா அந்த பிள்ளை மனசும் கொஞ்சம் சந்தோஷப்படும். இங்க வாருடா, எந்த வேலையா இருந்தாலும் சரி அது அப்படியே கிடக்கட்டும். நீ முதல்ல அந்த பிள்ளைய கூப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா வெளியே போயிட்டு வாங்கப்பா.
சரிம்மா, சரி வாப்பா போகலாம்.
போயிட்டு வரோம்.
ஆ போயிட்டு வாப்பா.